ஜோதிட சாஸ்திரத்தில் கிரகங்களின் இருப்பை வைத்து மனித வாழ்க்கையின் பலாபலன்கள் கணித்து சொல்லப்படுகிறது. எங்கோ தூரத்தில் இருக்கும் கிரகங்களின் ஆற்றல் மனிதனை தேடி எப்படி வருகிறது என்பதை பற்றி பார்ப்போம். கிரகங்களின் ஆற்றல் மனிதனை எப்படி வந்தடைகிறது என்பதை யோசிப்பதற்கு முன்பு மனிதனின் பிரார்த்தனை கடவுளை எப்படி சென்றடைகிறது என்று யோசிக்க வேண்டும். நல்ல புத்தியோ கெட்ட புத்தியோ அது நமக்குள் மனதிலேயே அல்லது மூளையிலேயே உற்பத்தியாகிறது. தொடர்ச்சியாக ஒரு மனிதனை பற்றி தப்பான அபிப்பிராயம் நமக்குள் ஏற்படுகிறது. அதை அந்த குறிப்பிட்ட மனிதனிடம் நேரடியாக வெளிப்படுத்தவில்லை என்றாலும் கூட அவன் நமது எண்ணத்தை சில நாட்களில் புரிந்து கொள்வான். எதையுமே வெளிக்காட்டாமல் மூடி மறைத்தாலும் கூட அது அந்த மனிதனை சென்றடைவது எண்ணங்களின் அதிர்வால்தான். எண்ண அதிர்வுகள் நமக்குள் இருந்து எப்படி வெளிப்பயணத்தை மேற்கொள்கிறது என்று ஆழமாக சிந்தித்தால் நமது உடலில் உள்ள ரோம துவாரங்களின் மூலம் வெளியேறுவதை அறிந்து கொள்ளலாம். மனித உடலில் உள்ள ரோமங்கள் எல்லாமே ஏறக்குறைய ஒரு ஆண்டான போலவே செயல்படுகிறது எனலாம். உள்ளே இருப்பதை வெளியே அனுப்புவது எப்படியோ அப்படியேதான் வெளியில் இருப்பதை உள்ளே அனுப்புகிறது ரோமங்கள். எண்ணங்களால் ஆன நமது பிரார்த்தனைகளை பிரபஞ்ச வெளியில் கலந்து பரமாத்மாவிடம் சமர்ப்பணம் செய்வதும் இப்படித்தான். கடவுளின் அருளும் அதே வழியில்தான் நமக்குள் வருகிறது. கடவுளின் அருள் என்று சொல்லும்போது அது கூட ஒரு வகை தெய்வீக ஆகர்ஷணம்தான். அந்த ஆகர்ஷணத்தை கிரகங்கள் பெற்று நமக்கு கதிர்வீச்சுகளின் மூலம் தருகிறது. உதாரணமாக, ஒரு மனிதனுக்கு ஏழரை சனியின் காலம் நடக்கிறது என வைத்துக்கொள்வோம். அந்த காலகட்டத்தில் கடவுளின் அருள் நல்ல பாடத்தை வாழ்க்கையில் நாம் கற்க வேண்டும் என வருகிறது. அதை சனிக்கிரகம் வாங்கி நமது ரோமக்கால் வழியாக நமது மூளையின் செல்களுக்கு அனுப்புகிறது. அனுபவ பாடம் என்பது இன்பமயமாகத்தான் இருக்க வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல.
துன்பமயமாகவும் அது இருக்கலாம். நம் இயற்கை சுபாவத்தை அடிப்படையாக கொண்டு சனி கிரகம் மூளையின் செயல்பாட்டை தகவமைக்கிறது. வேகமான மனிதன் என்றால் அவசரத்தில் அள்ளி தெளித்த கோலமாக சில காலி காரியங்களை செய்து அனுபவத்தை பெறுகிறான். சோம்பேறித்தனமானவன் என்றால் எதையும் செய்யாமல் கஷ்டங்களை அனுபவிக்கிறான். நிதானமாகவோ குழப்பங்களில் அகப்பட்டு செய்யவும் முடியாமல் செய்யாமல் இருக்கவும் முடியாமல் தத்தளிக்கிறான். இந்த அனுபவங்களும் தத்தளிப்புகளும் செய்யக்கூடாதவைகள் எவை என்பதை நமக்கு அடையாளம் காட்டுகிறது. ஆகவே வானவெளியில் இருந்து வருகின்ற கிரகங்களின் ஆற்றல் நமது ரோமக்கால் வழியாகவே மனிதனை ஆட்சி செய்கிறது. நன்றி, வணக்கம்.